என்னத்தன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு கேட்டியா. பூ போல் ரெடி பண்ணிட்டு அப்படியே நம்ம வண்டியை பார்க்க போவோம். இந்த வண்டி நான் டெலிவரி ஓட வண்டி. நம்ம ஊரில் பேக்கேஜ் ஓட்டுவாங்க, ஆனால் இங்கே பேக்கு கிடையாது. பேக்கேஜ் ஓட முடியாது, பாக்ஸு தான். பாக்ஸு வச்சு ஓடலாம், அவ்வளோதான். டிராஃபிக் போலீஸ்லேருந்து ஃபைன் அடிப்பாங்க நமக்கு, வேறு ஒன்றும் செய்ய மாட்டான். இனிமே அவ்வளோதான் மகா, இனிமே வேலையை பார்த்து கிளம்ப வேண்டியதான் கேட்டியா. இனிமே இவனை தொட்டாச்சா, அவனை தொட்டா இனிமே 12 மணி நேரம் வெளில நிற்க வேண்டியிருக்கும் மகா. 12 மணி நேரம் நம்ம பாட்டு ஓட்ட வேண்டியதான். நான் இழைச்ச இப்போ இழைச்ச என்ன ஏக்கு நம்ம எப்படியும் உழைக்க தான் வந்தோம். உழைக்க வந்தோம்னா அப்போ நம்ம டியூட்டியை கரெக்டாக தான் பார்த்தாகணும். சரி மகா, நான் வேலைக்கு போயிட்டு வாரேன்.
இளைய மகா, இங்கே ஒரு ஆடு விடுங்க வந்தேன் கேட்டியா. இந்த வீடு ஃபுல்லாக எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதுதான் கத்தாரி வீடு, சிட்டிசன் வீடு. நீ இதை விட பெரிய பெரிய வீடுலாம் இருக்குது, அது சிட்டிக்குள்ளே போனால் காமிக்கலாம். நான் இப்போதைக்குள்ள இங்கே லோக்கலில் தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். சிட்டிக்குள்ளே போனால் உங்களுக்கு ஒரு தடவை எடுத்து காமிக்கேன் கேட்டிங்களா. இதுதான் ஃபுல்லாக கத்தாரி வீடு. ஆனால் கலர் வந்து பெயிண்ட் கலர் வந்து ஒரே கலர். ஏன்னா அங்கே அடிக்க வெயிலுக்கும் எல்லாத்துக்கும் அந்த கலர் தான் சரி. அதனால் எல்லாம் ஒரே கலர் பெயிண்ட்டு, ஒரே கலர் வீடு. எப்படி இருக்கு?
ஆ மகா, வேலையெல்லாம் முடிச்சாச்சு மகா. டியூட்டி எல்லாம் முடிஞ்சிட்டு கேட்டியா. சாப்பாடும் இந்தா இருக்கு, இனிமே சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஆர்டர்லாம் அவ்வளோவா இல்லை மகா. என்னத்த ஒரு 10, 11 அந்த மாதிரி தான் ஓட்ட முடியும் கேட்டியா. ஆர்டரும் அவ்வளோவா இல்லை. இதான் நம்ம ரூம்பு. அப்படிதான் இருக்கும், குப்பை மாதிரி தான் கிடக்கும் கேட்டியா. எல்லாம் பேச்சுலரில் அப்படி தான் இருக்கும்.